ஸ்ரீமதே ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீமன் நாராயணா சரணம். நமது ஸ்ரீமன் நாராயண சரண சத்சங்கத்திற்கு ஸ்ரீமன் நாராயண சரணதாசதாசன் அழைக்கின்றேன். நம் ஹிந்து மதத்தில் மிகவும் மிகவும் போற்றப்படக்கூடிய, எல்லாரும் வழிபட வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை குரு சேவை, ஆச்சாரியன் சேவை. கண்ணனே உத்தவரிடம் வைகுந்தம் போகும்போது சொல்கிறான், மகாலட்சுமியோட நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், அதனால் உன்னிடம் ஒரு ரகசியம் சொல்கிறேன். என்னை அடைய உய்ய ஒரே வழி, சாதுக்கள் மகான்கள் எங்கே பார்த்தாலும் அவர்களை கட்டை மாதிரி தரையில் விழுந்து, காஷ்டவத் அப்படின்றவர், கட்டை மாதிரி கீழே விழுந்து வணங்க வேண்டும் என்று கண்ணனே சொல்கிறார். அதேபோல் ஆச்சாரிய சேவை, குரு சேவை மிகவும் மிகவும் இன்றியமையாதது. பகவானாலே முடியாததை ஆச்சாரியனால் முடியும். அது பகவானே சொல்கிறார். அவர்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. சனகாதியர்களிடம் ஜெயவிஜயர்களாகவும் அபச்சாரப்படும் போது சொல்கிறார், மகான்களிடம் அபச்சாரப்படுவது மிகவும் மிகவும் பாவம். என் கையால் நடந்தால் கூட என் கையை கூட நான் வெட்டிக்கொள்வேன். அதனால் நீங்கள் அரக்கராக போக கட வேண்டியது பட வேண்டியதுதான் என்று ஜெயவிஜயர்களை அரக்கர்களாக போக சொல்கிறார் மகாவிஷ்ணு. இந்த மாதிரி ஆச்சாரியன் சேவை, ஆச்சாரியனுடைய கருணை நமக்கு மிகவும் மிகவும் தேவை. ஆச்சாரியன் சேவை என்றால் ஆச்சாரியன் உடலுக்கு சேவை செய்வதோ அல்லது ஆசிரமங்களுக்கு பணம் கொடுப்பது, ஆசிரமங்களுக்கு உபயோகம் செய்வது, இது போன்ற இது போன்ற பக்தி வழிகளில் கலந்து கொள்வது ஒரு பக்கம். அவற்றையும் எல்லாவற்றையும் விட ஆச்சாரியனிடம் அவர் செய்யும் உபதேசத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இதற்காக தான் ஆச்சாரியர்கள் மற்ற கல்யாணம் செய்து கொடுக்க, பிள்ளை பெரு வழி சொல்ல, வேலை கிடைக்க வழி சொல்ல, அதற்காக ஆச்சாரியர்களை அவர்கள் எல்லாரையும் துறந்து, எல்லாவற்றையும் துறந்து ஆச்சாரியர்கள் சன்னியாசிகள் யதிகளாகியிருக்கிறார். அவர்களிடம் போய் நாம் நமக்காக தேவைகள் கேட்கலாம், தவறில்லை. ஆனாலும் கேட்க வேண்டியதை முதலில் கேட்க வேண்டும். பிறகு அவை தாமாகவே நமக்கு கிடைக்கும். சரணாகதி ஒன்றுதான் ஆச்சாரியர்களாகவும் மகான்களாகவும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே பெரிய பாக்கியம். அவர்களால் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் பிரபத்தி சரணாகதி. பகவானிடம் நம்மை நம்மை சேர்த்து விடுவதுதான் சரணாகதி. கல்யாணம் என்று பெயர், ஆத்ம கல்யாணம். பகவானுடன் நாம் அத்தனை பெண்கள், பகவான் மொத்தம்தான் புருஷன், அவனுடன் நம்மை சேர்த்து வைத்து திருமணம் செய்து வைக்கிறது தான் திருமணம் செய்து வைப்பது தான் ஆத்ம கல்யாணம் தான் பிரபத்தி. இதை தான் ஆச்சாரியர்கள் செய்து வைக்கிறார்கள். ஆச்சாரியர்கள் செய்யும் உபதேசம் மட்டும்தான் நமக்கு ஒரே வழிபாடாக இருக்க வேண்டும். மற்ற வழிபாடுகள் விரும்பி செய்யலாம், செய்யாமலும் விடலாம். அதனால் நஷ்டம் இருக்காது. ஏனென்றால் சரணாகதி செய்த பிறகு நமக்கு கிடைக்காதது எதுவுமே கிடையாது. அதனால் ஆச்சாரியன் சொல்லும் சரணாகதி மந்திரத்தை நாம் விடாமல் ஜபிக்க வேண்டும். பகவத் ராமானுஜர் கத்தியத்திரயம் சரணாகதி கத்தியம் படைக்கும் பொழுது பகவானை திருவடிகள் படைக்கிறதுக்கு முன் தாயாரை அனுமதி பெற்று சொல்வது ஒரு இடத்தில் நிறுத்துகிறார். அத்திர துவயம் என்கிறார். ஆச்சாரியன் நமக்கு உபதேசித்த துவய மந்திரத்தை மனதால் மனதிற்குள் நாம் சொல்ல வேண்டும். அதை சொன்ன பிறகுதான் வைகுண்ட வர்ணனை எல்லாம் வருகிறது. முதலில் செய்ய வேண்டியது ஆச்சாரியன் சொல்லிக் கொடுத்த உபதேசத்தை, மந்திரத்தை நாம் விடாமல் ஜபிக்க வேண்டியது. அதுதான் நம் ஆச்சாரியனுக்கு செய்ய வேண்டிய சேவையை தவிர மற்ற வழிபாடுகள் எல்லாம் அடுத்தபடி தான் முடியும். ஆச்சாரியன் சொல்லும் அந்த மந்திரத்தை நாம் ஏற்க வேண்டும். எனக்கு நான் பிரபத்தி செய்தவுடன் நான் போய் ஸ்ரீமுஷ்ணம் ஆண்டவன் அவரிடம் தனிமையில் கேட்டேன். பிரபத்தி செய்த பிறகும் எனக்கு என்னமோ மனதில் சஞ்சலமாகவே இருக்கிறது என்று அவர் சொன்னது, துவயமந்திரம் மட்டும் சொல் சொல்லிவா, அதிலே எல்லாம் அடங்கியிருக்கிறது. எல்லா சேவையும் ஆச்சாரிய சேவையும் ஆச்சாரிய சேவையை விட பகவத் சேவையும் எல்லாமே துவயமந்திரத்தில் அஷ்டாட்சர மந்திரம் கூட அதிலே அடங்கியிருக்கிறது. அதை மட்டும் சொல்லிவா என்றார். அதை நான் சொல்லி வந்த பிறகு எட்டு வருடமாக நடக்காத காரியமெல்லாம் ஆறே மாதத்தில் நடந்தது. இன்று வரையும் உயர்த்தி கொண்டே போய்கொண்டிருக்கிறார் பகவான். அதற்போல் சரணாகதி என்றால் பகவான் சொன்னது சரி. வைஷ்ணவர்கள் எங்களுக்கு ஆச்சாரியர்கள் இருக்கிறார்கள், சடங்கு செய்து இந்த சரணாகதி பிரபத்தி செய்து வைக்கிறார்கள். ஆனால் சாதாரண மக்களுக்கு உங்களுக்கு கதியே கிடையாதா? நல்ல கதியே கிடையாதா? அப்படி இல்லை. பகவான் கிருஷ்ணர் ஒரு யாதவன், அர்ஜுனன் க்ஷத்ரியன், கஜேந்திரன் ஒரு யானை, திரௌபதி க்ஷத்ரிய பெண், விபீடனன் ஒரு அரக்கன், ஜடாயு ஒரு பறவை, குகன் ஒரு வேடவன், சபரி ஒரு வேடுவச்சி, சுக்ரீவன், இத்தனை பேரும் ராமர், கிருஷ்ணர், குசேலன், கிருஷ்ணர் இவர்களால் உயர்த்தப்பட்டார்கள், காக்கப்பட்டார்கள், ஆட்கொள்ளப்பட்டார்கள். இங்கு ஜாதி இல்லை, மனம் என்றுதான் இருக்கிறது. அதனால்தான் நம் ஸ்ரீமன் நாராயண சத்சங்கம் மூலம் ஸ்ரீமன் நாராயண சரணம், எப்படி கணேஷா சரணம், ஐயப்பா சரணம், முருகா சரணம் சொல்கிறோமோ அதே போல் இஷ்ட தேவதா நாம சரணம். சரணம் என்றால் ஒரு பெரிய சக்தி, அவன் திருவடிகளை நாம் பிடித்து கொள்வது. சில பேரிடம் சொல்லுவேன், கையை பிடித்து கொண்டு அது காலாக நினைத்து கொள்ளணும். ஏனென்றால் காலை பிடித்து கொண்டால் எப்படிப்பட்ட கல்மதம் படைத்தவனுக்கும் நம் மீது இரக்கம் வரும். பகவான் கருணையே கடல் ஆனவர். அதனால் பகவான் தான் முதல் ஆச்சாரியன். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்பார்கள். ஜெகதாச்சாரியன் கிருஷ்ணன். அவன் சொன்னது மாமேக்கம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷிஷ்யாமி அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏ ஜனா பரிபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாமி. என்னை மட்டுமே நினைத்து கொண்டு என்னை மட்டுமே சரணம் பற்றியவனுடைய நித்திய தேவைகளையும் நான் பார்த்துக்கொள்கிறேன். அவனுக்கு மோட்சம் கொடுப்பதையும் நான் பார்த்துக்கொள்கிறேன். எல்லா உபதிரவங்களும் எல்லா பாவங்களையும் நான் மோட்சம் கொடுக்கிறேன். மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சகா, கவலைப்படாதே என்று அர்ஜுனனுக்கு சொல்வது போல் நமக்கு சொல்கிறார். நமக்கு சொல்கிறார். அர்ஜுனன் அந்த அளவுக்கெல்லாம் கவலைப்படவில்லை, நம்ம மாதிரி எல்லாம் கவலை. அர்ஜுனனுக்கு ஒரே கவலை, போர் செய்வதாம் வேண்டாம். நமக்கு எல்லாமே கவலைகள் தான். நமக்கு கவலை இல்லாத விஷயமே கிடையாது. அப்பாவாக ஒரு கவலை, கணவனாக ஒரு கவலை, வயதானவராக ஒரு கவலை, தாத்தாவாக ஒரு கவலை, அலுவலகத்தில் வேலை செய்வனாக ஒரு கவலை, பணம் சம்பாதிப்பதான ஒரு கவலை, பக்தி செய்வது கூட ஒரு கவலை ஆகின்ற விட்டது காலத்தில். நான் தான் கைங்கரியப்பரன், நான் தான் கைங்கரியப்பரன், நான் சொல்வதுதான் பாசுரம், நீங்கள் சொல்லக்கூடாது. இப்படி எல்லா விதத்திலையும் நாம் ஒதுக்கப்பட்டு தான் வருகிறோம். எல்லா இடத்துலையும் இந்த அகம்பாவம் ஆட்டம் ஆடுகிறது. ஆனாலும் பகவான் நம்மை கைவிட மாட்டான், கைவிடவில்லை. அதனால் ஆச்சாரியனை பகவானே ஆச்சாரியனாக கொண்டு கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று அவன் சொன்னபடி எல்லோரும், எல்லா ஜாதியினரும் எல்லா பிரிவினரும் எல்லாருக்குமே ஒரே வழி, முதல் வழி இது மட்டும்தான். ஸ்ரீமன் நாராயணா சரணம் அல்லது உங்கள் இஷ்ட தேவதா நாமா சொல்லி சரணம் சொல்வது, ஸ்ரீமன் நாராயணா சரணம் சொல்வது நம் ச சங்கத்தின் ஒரு முக்கிய கோள். இதை செய்து ஆச்சாரியனுக்கு செய்த சேவையாகவே இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்றால் பகவதாச்சாரியன் ஜெகதாச்சாரியன் கிருஷ்ணன் அவன் சொன்னதை நாம் செய்கிறோம். அதனால் சரணம் பற்றி கவலையற்று நிம்மதியாக இருக்கிற அந்த உபதேசத்தை மட்டுமே நாம் ஏற்றுக்கொள்வோம்.